Hi friends, green chicken பண்ணுறதுக்கு ஒரு மிக்ஸி ஜாரில் ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் முந்திரி பருப்பு, 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு புதினா தழை எடுத்துக்கோங்க. புதினாவை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக பட்டை, கிராம்பு, 10 சின்ன வெங்காயம் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம க்ரீன் சிக்கனுக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்க போகிறது இந்த பேஸ்ட்டு தான். இந்த பேஸ்ட்டு அரைச்சிட்டு ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து சிக்கனை வந்து கழுவி எடுத்துக்கலாம். ஒரு 2 டைம்ஸ் வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம தாளிக்கு என்னென்ன வேணும்ன்ட்டு பார்த்து வச்சுருக்கேன். பெருஞ்சீரகம், பிரிஞ்சி இலை, அப்புறம் வந்து சின்ன வெங்காயம், தக்காளி வந்து 2 சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி தூள், கறி மசாலா தூள், சிக்கன் தூள் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா பொரிஞ்சு நல்லா அந்த ப்ரௌன் கலரில் வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கோங்க. உப்பு, மஞ்சத்தூள், நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாத்தூள் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வந்தோடனே நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருந்த சிக்கனையும் சேர்த்துக்கோங்க. சிக்கன் சேர்த்துட்டு நல்லா ஒரு 2 மசாலா படுற மாதிரி நல்லா பரட்டி பரட்டி விட்டு அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வேக வைங்க. சிக்கன் வந்து பாதி கொஞ்சம் குக்காகி வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டு சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா மூடி போட்டு வேக வைங்க. நம்மளோட சூப்பரான சிக்கன் வந்து ரெடி ஆயிரும். ஆனால் லாஸ்ட்டாக வந்து லெமன் ஜூஸ் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா நல்லா அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 மினிட்ஸில் நம்மளோட க்ரீன் சிக்கன் வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். இந்த க்ரீன் சிக்கனை வந்து நம்ம நல்லா சுட சுட சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசை, அதுவும் இடியாப்பத்துக்கும் தொட்டு சாப்பிட்டா டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.